भैया, एम आर पी भी नहीं मिलता।
திருப்பூரில் வெளிநாட்டு உள்நாட்டு மதுபானங்கள் பெட்டி பெட்டியாக எங்கே செல்கிறது? மாமூல் பார்ட்டியிடம் கனிவாக நடக்கும் ஊழியர்கள் மது பிரியர்களிடம் ஐம்பது ரூபாய் நூறு ரூபாய்க்கு எறிந்து விழும் அவலம். திருப்பூரில் பழைய பஸ் நிலையம் அருகே பிக் பஜார் ஷாப்பிங் மாலில் டாஸ்மாக் அரசு மதுபான கடை எண் நான்காயிரம் செயல்படுகிறது. இதில் வெளிநாட்டு மதுபானங்கள் மற்றும் உள்நாட்டு மதுபானங்கள் அனைத்து முன்னணி பிராண்டுகளும் கிடைக்கும். ஆனால் மதுபானத்தை அரசு நிர்ணயம் செய்த அதிகபட்ச விலை எம்ஆர்பி விலையில் யாராலும் வாங்க முடியாது. அரசு மதுபான ஊழியர்கள் நிர்ணயம் செய்து சொல்லும் பணத்தை கேள்வி கேட்காமல் கொடுத்தால் மட்டுமே மதுபானம் கிடைக்கும். இல்லை என்றால் சரக்கு ஸ்கேன் ஆகவில்லை, கியூஆர் கோடு வேலை செய்யவில்லை, பணத்திற்கு சில்லறை இல்லை, சரக்கு தீர்ந்துவிட்டது என பல்வேறு பதில்கள் கூறி சரக்கு தரமாட்டார்கள். அரசு மதுபான கடையில் நான்காயிரத்தில் பணிபுரியும் ஊழியர்கள் பல ஆண்டுகளாக இதே கடையில் பணியாற்றுவதால் அரசு மதுபான கடைக்கு தான் தான் உரிமையாளர்கள் என்று நினைத்து விட்டார்கள். அதிகாரிகள் காவல்துறையினர் என்று கூறி அரசு நிர்ணயம் செய்த எம்ஆர்பி விலையில் கேட்டாலும் மதுபானம் கொடுக்க மாட்டார்கள். மதுபான சரக்கு இருந்தாலும் மதுபானம் இல்லை என்று உடனடியாக இடத்தை காலி செய்ய வேண்டும் என்று மிரட்டும் தோணியில் அதிகாரம் செய்யும் அளவுக்கு ரவுடிசம் மிகுந்துள்ளது. அப்பாவி வட இந்திய வாலிபர் ஓல்ட்மங்க் சரக்கு வாங்கிவிட்டு ஆயிரம் ரூபாய் கொடுத்து மீதி பணம் கேட்க மிகுந்த சலிப்புடன் ஐம்பது ரூபாய் மட்டுமே கொடுத்துள்ளார். ஹிந்தியில் அரசு நிர்ணயத்தை விலை ரூபாய் தொள்ளாயிரத்தி இருபது போக மீதி கேட்டதற்கு அதெல்லாம் தர முடியாது, இடத்தை காலி செய் என விரட்டிவிடும் காட்சி பரிதாபமாக உள்ளது. இந்த அரசு மதுபான கடையை பற்றி பல்வேறு புகார்கள் மற்றும் செய்திகள் வந்தாலும் மேல்மட்டத்தில் செல்வாக்காக இருப்பதால் இந்த அரசு மதுபான கடையில் வேலை பார்க்கும் நபர்கள் மீது திருப்பூர் டாஸ்மாக் மேலாளர் மற்றும் கோவை டாஸ்மாக் மண்டல மேலாளர் ஆகியோர்களால் கூட ஒன்றும் செய்ய முடியவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. டாஸ்மாக் பாரில் குவார்ட்டருக்கு பத்து ரூபாய் வாங்கப்படுவதால் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியை பத்து ரூபாய் அமைச்சர் என்று அழைக்கும் தமிழக பொதுமக்கள் திருப்பூர் எலைட் அரசு மதுபான கடையில் ஒயின், பீர் மற்றும் ஃபுல்லுக்கு நூறு ரூபாய்க்கு மேல் வசூல் செய்து வருகிறார்கள். நூறு ரூபாய் அரசு மதுபான கடை என்று பெருமையோடு அழைக்க வேண்டும் என்பதே குடிமகன்களின் எரிச்சலான சாபமாகும். மதுபான கடைகளில் பத்து ரூபாய் அதிகப்படியாக வசூல் செய்ததால் டாஸ்மாக் நிர்வாக இயக்குனர் விசாகனை அமலாக்கத்துறை விசாரணை செய்து வருகிறது. ஆனால் சட்டவிரோதமாக தனிநபருக்கு பாக்ஸ் பாக்ஸாக மதுபானம் வழங்கி நாளொன்றுக்கு ஆயிரக்கணக்கில் வருமானம் பார்த்து வரும் அரசு மதுபான கடை ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுப்பது யார்? இதுபோன்ற தொடர் புகாரை கண்டுகொள்ளாமல் தொடர்ந்து மாதந்தோறும் லட்ச லட்சமாக சம்பாதிக்கும் அரசு மதுபான கடையின் நான்காயிரம் பணியாற்றும் ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுக்குமா? அல்லது கூண்டோடு இடம் மாற்றம் செய்யுமா? அல்லது இதையும் காரணம் காட்டி வசூல் செய்யுமா? டாஸ்மாக் நிர்வாகம் பொறுத்திருந்து பார்ப்போம்.
भैया एम आर पी भी नहीं मिलता।
அதெல்லாம் வராது.
ठीक है, स्टिकर चाहिए क्या? स्टिकर।